நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனா புரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனா புரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வாரம் பாருங்கள், சிந்தாமணி கிடேரிகள்லாம் வந்து நிறையா வந்திருக்கு. இதெல்லாமே நல்ல பெருங்கூட்டு கிடேரிங்க. இதெல்லாம் வந்து பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி இருக்குங்க பெருங்கூட்டு கிடேரி. இதெல்லாமே கிடேரிங்கள் தான். இந்த வாரம் கிடாரிகளாக பொறுத்தளவு ஓரளவுக்கு கன்றுகள் வந்திருக்குங்க. இந்த வாரம் கொஞ்சம் அதிக அளவுலேயே வந்திருக்கு. இதெல்லாமே சென ஊசி போடுற மாதிரி வந்திருக்குங்க. பாருங்கள், இதெல்லாமே சென ஊசி போடலாங்க, அந்த தரத்தில் தான் வந்திருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் எடுக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், சென ஊசி போடுறதுக்கு ஒரு மூணு மாதம் அஞ்சு மாதம் அந்த மாதிரி இருக்கிற கிடையாதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் தாராளமாக எடுக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் ஜெர்சியில் தான் வந்திருக்கு கன்றுக்குட்டிங்கள்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு இரு இருபதாயிரம் ரூபா வரைக்குமே எடுக்கலாங்க கண்ணுங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா சொல்கிறாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோக்கல் கன்றுங்க. அதாவது லோக்கல் கன்றுனா கொஞ்சம் கிராஸ் பிரீடு, ஆனால் நல்லா கொம்பில் இருக்குங்க, நல்லா வெயிலுக்கு அடாப்ட் ஆகிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வெயிலுக்கு அடாப்ட் ஆகிற கன்றுங்க பார்த்திங்கன்னா நிறைய கேட்குறாங்க. இந்த திருவண்ணாமலை சென்னை பக்கம்லாம் இந்த மாதிரி தாங்க கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான் கேட்குறாங்க. ரொம்ப ப்ரீடு வேணாங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸ் டைப்பில் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து கிராஸ் டைப்பு தாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஜெர்சியில் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பதினெட்டாயிரம் அந்த மாதிரி எடுக்கலாங்க. இதெல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஜெர்சி ஹெச்எஃப் கிராஸ் பிரீடில் அப்படி இருக்குது.
ஆமாம், சின்ன வந்துடுறேன்.
ஆனால் என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
அண்ணா அது இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இது வாங்கியிருக்காங்க பாருங்கள். இது நல்ல கிடேரி, நல்ல ஊக்கமான கிடேரிங்க. இருபத்தி நாலாயிரம் கிராஸ் பிரீடு தான், நல்ல வெயில் தாங்குங்க, கொம்பில் தான் இருக்குது. இதெல்லாமே பாருங்கள், ஜெர்சியெலாம் வாங்கி கட்டியிருக்காங்க.
இந்த சிவாஜி ஹெச்எப் மாதிரி இருக்கிற கிடேரி பாருங்க. தலைவர், இது என்ன விலை சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
பல்லு ரெண்டே பல்லு தானா?
ரெண்டே வல்லு.
இது பாருங்க, ஜோடி கிடேரி கொண்டு வந்திருக்காங்க. கண்ணு வந்து சூப்பரான கண்ணாக இருக்குது. அதாவது நல்ல ப்ரீடில் இருக்குங்க.
இன்னும் வேற கடை பிடிச்சா
ஆனால் இந்த ரெண்டு கண்ணு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
எண்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
எண்பத்தஞ்சு ரூபா. இந்த கண்ணு கொஞ்சம் பெருங்கண்ணு, இந்த கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
கொஞ்சம்
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
எழுபது எழுபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்கு.
எழுபது எழுபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்குறாங்களா? கண்ணு நல்ல கண்ணாக இருக்குது. கண்ணு நல்ல கண்ணுங்க, அருமையான கண்ணாக இருக்குது. அவினாசிக்கும் அந்தியூருக்கும் பார்த்திங்கன்னா கெடேரி வந்து வாங்க வந்திருந்தாங்க. நம்ம வாங்கி கொடுத்தோங்க. ஒரு மூணு கெடேரி அவினாசிக்கு, ரெண்டு கெடேரி பார்த்திங்கன்னா அந்தியூருக்கு நம்ம வாங்கி கொடுத்தோம். இப்போ இது பார்க்குறீங்களா, இந்த கெடேரி வந்து அவினாசிக்குங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம மூணு கெடேரி வாங்கி கொடுத்துருந்தோம், சென்னையில் வாங்கி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து ஒரு மூணு கிடேரி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மூணு கிடேரியில் இந்த ரெண்டு கிடேரி பார்த்திங்கன்னா இருபத்தி இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரத்துக்கு வாங்கினுச்சு. இந்த சென்டரில் இருக்குது பார்த்திங்களா கொஞ்சம் பெருங்கிடேரி, அந்த கிடேரி வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. கிடேரிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான கிடேரிங்க. கொஞ்சம் கிராஸ் டைப் தான், மூணுமே கொம்பில் தான் இருக்குது. ஆனால் வந்து நல்ல தரமான கிடேரிங்க, நல்ல அழுத்தமான கிடேரி. இது வந்து அவினாசிக்கு தான் அந்த மூணு போகுது. கிடேரிகள் வந்து விலை வந்து அனுசரித்து கொடுத்தாங்க. நல்ல விலைக்கு தான் எடுத்திருக்கோம். இருபத்தி இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரம் ஒரு கிடேரி வந்து இருபத்தி எட்டாயிரம். வண்டி வந்து ஏற்றி விட சொல்லிவிட்டு அவர் சார் புறப்பட்டாருங்க. அவருக்கு தான் இப்போ வண்டி ஏற்றிட்டுருக்கோம். அதனால் நம்ம ரெகுலராக எடுத்து கொடுக்குறோம். அவங்களுக்கு தரமாக இருக்குது. நாளைக்கு நிரசனையில் பார்த்திங்கன்னா நல்ல விலைக்கு விற்பனை ஆகுது அப்படின்னு இருக்கிறவங்க தான் நம்மள்ட்ட ரெகுலராக வந்துட்டுருக்காங்க. அதனால் உங்களுக்கும் கிடாரிகள்லாம் தேவைப்படுதுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக விலை அனுசரித்து எடுத்து கொடுக்கலாங்க. அந்தியூருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கிடேரி, ஜெர்சியில் ஒரு கிடேரி, ஹெச்எஃப்ல ஒரு கிடேரிங்க. ஜெர்சி கிடேரி வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. ஹெச்எஃப் கிடேரி வந்துட்டு நல்ல பேட்சில் இருக்குது. அது வந்து இருபத்தி எட்டு ஐநூறுக்கு எடுத்துச்சுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. கொம்பில் தாங்க இருக்குது, ஆனால் நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் வேணுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இது எல்லாமே பாருங்கள், கை கறவை மாடுகள்ங்க. எல்லாம் பெரும் பெரும் மாடுகளாக வந்திருக்கு. அதாவது இதெல்லாமே வந்து டைரெக்டாக சிந்தாமணிலேருந்து கொண்டு வராங்க. இது சேலம் முத்துநாயக்கம்பட்டிக்காரவங்க தான் சிந்தாமணிலேருந்து கொண்டு வராங்க. நம்ம மாடு பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். இந்த கண்ணுக்குட்டிகள்லாம் பாருங்கள், ஒரு ஆறாயிரம் ரூபாயிலிருந்தே இருக்குங்க விலை.
கொடுக்குற ரேட் சொல்லுங்க.
இங்கே பாருங்க, ஒரு ஆறாயிரம் ரூபாயிலேருந்தே சொல்கிறாங்க. ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்குங்க கன்று. சின்ன சின்ன கன்றுங்க. இதெல்லாம் கொண்டு போனோம்னா ஜெர்சி பொறுத்தளவுங்க படபடன்னு வளர்ந்துரும், ரொம்ப குயிக்காகவே வளர்ந்துக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், அதுக்கு அடுத்த சைஸு பெருஞ்சைஸு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா அந்த ரேஞ்சு தான் சொல்கிறாங்க. இல்லை கன்று நல்ல நல்ல கண்ணாக இருக்குங்க. இதுவும் பாருங்கள், பொடி கண்ணுங்க தான். கண்ணுக்குட்டிங்க பாருங்கள், சூப்பர் சூப்பர் கண்ணுக்குட்டிங்க ஜெர்சியில். இது பாருங்கள், இதெல்லாம் வந்து கிடேரிங்க தாங்க. இந்த கண்ணுக்குட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பெருமுடியாக இருக்குங்க. நம்ம கொண்டு போயிட்டு குடல் புழு நீக்கம் பண்ணிவிட்டு பக்குவம் பண்ணோம்னா நல்லா பெருமுடியெல்லாம் கழிஞ்சிக்கிட்டு நல்லா நல்லா ஷைனிங்காக வந்துடுங்க. கண்ணும் பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக வளர்ச்சி வந்துடும். இங்கே பாருங்கள், கிடேரியெல்லாம் எப்படிலாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே கிராஸ் ப்ரீடுங்க. அப்புறம் ப்ரீடு குவாலிட்டிலையும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இங்கே சீனாபுரத்தில் தாங்க வாங்கியிருக்காங்க. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க கண்ணு மாடுங்க.
இருக்கிறத பார்த்து போடு சாமி. தண்ணி எவன் பால் நாலு அப்படி வரும்.
கைக்கறவை மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து மணி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் அதிக அளவில் வந்துட்டுருக்கு கைக்கறவை மாடெல்லாம். இங்கே பாருங்கள், ஜெர்சி மாடு, ஹெச்எஃப் மாடெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நிறைய வந்திருக்கு. இப்போ தான் ஒவ்வொரு வண்டியாக வந்துட்டுருக்குங்க வந்துட்டுருக்கு. இதெல்லாமே சின்ன சின்ன மாடுங்க. பெருமாடுகள்லாம் வந்து வந்துட்டே இருக்குது. பாருங்க, இந்த மாடு வந்து சென்னையில் இருக்குது. ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஆனால் அசவு சுழியில் இருக்குது.
இதுன்னு பார்த்துட்டேன்.
இதெல்லாம் பாருங்கள், முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க மாடு. கைக்கறவை மாடு தான்.
அப்புறம் சொன்னா நம்புறீங்க. இங்க அங்க கேட்டா ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா போச்சு. ஒரு வத்தக்கரை பாரு. ஆகுதா பாரு இதை.
இதெல்லாம் சின்ன மாடுங்க. ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கே தாராளமாக எடுக்கலாம். ஒரு கண்ணுக்குட்டி எடுக்கிற இதுக்கு பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடு எடுக்கலாங்க.
மூக்கலாங்க தொட்டாரா? ஆ.
இப்போ தான் பாருங்கள் கைக்கறவை மாடு இறக்கிட்டு இருக்காங்க. மாடெல்லாம் பெரும் பெருமாடாக வந்திருக்கு இந்த வாரம். இதில் ஜெர்சி ஹெச்எப்லாம் வந்துட்டுருக்குங்க.
மூணு மாசம் என்ன வந்து பாருங்க. ஒன்பது என்ன பண்ணுது?
இது பாருங்க மூணு மாதம் சென்னை சொல்கிறாங்க.
மூணு மாசம் முடிஞ்சு போச்சுண்ணா. வாங்க வந்து பாரு.
உள்ளே பார்த்தீங்கன்னா இருக்கிறது எல்லாமே ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடு எல்லாம் கலந்துருக்கு. இது எல்லாமே கைக்கறவை மாடு தாங்க. எல்லாம் கொம்புலையும் இருக்குது, மொட்டையிலையும் இருக்குது.
இதா கண்ணு மாடு.
இது பாருங்க, இது கண்ணு மாடாமா.
இந்த படி.
இது பாருங்க, லைட் லைனாக இறக்கி கட்டியிருக்காங்க மாடுகள்லாம். இது எல்லாமே கைக்கறவை மாடு தாங்க. பத்தரை மணி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே தான் மாடுகள் வர ஆரம்பிக்கும். அதாவது கைக்கறவை மாடுகள் வர ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு நாலஞ்சு வண்டி பக்கம் வருங்க. ஈச்சர் வண்டி ஒரு நாலஞ்சு வண்டி பக்கம் வருங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கைக்கறவை மாடு பாருங்க. இதுவும் பாருங்க பிரம்மாண்டமான சைஸில் கைக்கறவை மாடு. ரெண்டு டெஸ்டாண்ணா?
இது இது நாலு மாசம்ண்ணா.
ஆ
விடாதாங்க.
அதுங்கண்ணா விலை என்னங்க ரெண்டும்?
இது ஆறு மாசம்ண்ணா. இது ஒரு லட்சம் இருக்குங்க.
ஒரு லட்ச ரூபாயா?
ஆமாங்க. அது எம் எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
சரி சரிங்க
இது ரெண்டாயிரம் ஒன்றும் பால் இருக்குண்ணா. வெளியில் பத்து லிட்டருக்கு சாயந்தரம் எட்டு கறக்குது, பதினெட்டு லிட்டர் பால் கறக்குது.
சரிங்க சரி
போடாதாங்க. ரெண்டுமே இது ஆறு மாதம் உறுதியாக சென்னைக்கு, அது நாலு மாதம் மாடு.
சரிங்க சரிங்க. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனா புரம் மாட்டுச்சந்தையில் இப்போ மணி பதினோரு மணி ஆகுதுங்க. கிடாரிகளோட விற்பனை வந்து இந்த வாரம் பரவாயில்லைங்க. நல்ல நல்ல கிடாரிகள் விற்பனை ஆயிடுச்சு. விரலூட்டு என்ற அளவுக்கு தான் கிடாரிகள் விற்பனை ஆகாமல் நிற்கிது. மற்றபடி பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் இப்போ பதினோரு மணி ஆகுதுங்க. பதினோரு மணிக்கு கைக்கறவை மாடுகளோட வரவு பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்குங்க. இனி வந்து ஒரு ஒரு மணி வரைக்குமே இன்றைக்கி சந்தை இருக்கும்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கைக்கறவை மாடுகள் இனி தான் ஒவ்வொரு வாட்டியாக வந்துட்டு இருக்குங்க. அதனால் இந்த வாரம் சீனா புரம் மாட்டுச் சந்தையில் விலை நிலவரங்கள் பரவாயில்லைங்க. நண்பர்களே, உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கி கொடுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.